ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடய சோளக்காடு தான்.
இப்போ அடித்த புயல் மழைக்கு சோளக்காடு பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே சாஞ்சு போயிடுச்சு.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருது ஃபுல்லாகவே தரையில் கிடக்கு. இன்னும் ஒரு 2-3 டேஸ் வந்து தொடர்ந்து மழை பேஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே காலி ஆகிடும், முளைச்சி வந்துடும். எங்களோட 6 மாத உழைப்பே பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னோடய வயலோட நிலமை மட்டும் இல்லை, எங்கள் ஊரில் பாதி பேரோட நிலமை இப்படி தான். நான் கூட முன்னாடி பார்த்தேன், நின்றுக்கிட்டு இருந்தது. சரி பரவாயில்ல நம்ம சாயலை அப்படின்னு நினச்சேன். கடைசியில் உள்ளே வந்து பார்த்தா தான் தெரியுது வயலோட நிலமையெல்லாம். இன்னும் அந்த பக்கம்லாம் ரொம்ப போகவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப பில்லு அதிகமாக இருக்குது. அதனால நான் வந்து அந்த பக்கம்லாம் போகலை. எப்படியாவது போய் இப்போ வந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், கருது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா கீழே தான் சாஞ்சு கிடக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வந்து முளைச்சி வந்துடும். அதுதான் ரொம்ப வந்து ஒரு ஃபீல். இந்த மாதிரி கருது நிற்கும் போதே பார்த்திங்கன்னா இப்படி தட்டையை வந்து இப்படி உடச்சி மாட்டுக்கு போடுவாங்க. அது மாதிரியாவது பண்ணியிருந்தா வந்து உடையாம சாயாமல் இருந்திருக்குமோ என்னமோ. பட் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது. காடை பார்த்தோன்னே மனசு ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சி. உடச்சி விட்டுருந்தா வந்து ஒன்றும் சாயாது. தட்டை வெயிட்டு தாங்காமல் அப்படியே மழை வந்துக்கிட்டே இருக்கவும் அப்படியே ஃபுல்லாக வந்து சாஞ்சு கிடக்கு. இங்கே முன்னாடி பின்னாடிலாம் சாயலை, நடுப்புற மட்டும் ஃபுல்லாகவே சாஞ்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விவசாயிகளோட நிலைமை. ரொம்ப ரொம்ப கஷ்டம். எப்படி பார்த்தீங்களா, ஒரு 6 மாத உழைப்பே வந்து வீணாக போகுது விவசாயிங்களுக்கு. நல்லா இருக்க மாதிரி இருக்கும், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஓகே நமக்கு போட்ட காசு கிடச்சிரும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருக்க நேரத்தில் இப்படி தான் வந்து ஏதாவது புயல் காற்றுன்னு சொல்லி வந்துட்டு நம்மளை வந்து கொஞ்சம் காலி பண்ணி விட்டுரும். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. ஏன்னா கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு சோளம்.
கடைசியாக இப்போ எல்லாமே சாஞ்சிருச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு மேலே மழை இல்லாமல் இருந்தால் நல்லாயிடும். எலி சாப்பிட்டது போக மீதி ஏதோ நமக்கு வந்து கொஞ்சம் கிடைக்கும். மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் நின்றுட்டு இருக்கிறதையாவது வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக உடச்சிடலாம், மேலே இருக்க தட்டையை மாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பா வந்து உடச்சிட்ருக்காரு. முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா சோளம் போடுறது ரொம்ப ஈஸி. போடுறது ஒரு நாள், அப்புறம் களை வெட்டுறோம், அப்புறம் உடைக்கிறது, உரம் வைக்கிறது, இது மாதிரி தான் ரொம்ப சிம்பிளான வேலையாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சோளத்துக்கு என்றைக்கு களைக்கொல்லின்னு வந்துச்சோ அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா படைப்புழு வந்துருச்சு, சொனப்புழு நிறைய வந்துருச்சு. இதெல்லாம் வந்து நம்ம சோளத்துலேயும் தினமும் போய் வேலை பார்த்துட்டே இருக்கிறதா இருக்குது. ஒரு குறிப்பிட்ட டைம் வர சொனப்புல் பிடுங்கணும், அதுக்கு மருந்து அடிக்கணும், குருத்து மருந்து போடணும், களை வெட்டுறதுக்கு களைக்கொல்லி அடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சாஞ்சு போயிடும்.
ஃபஸ்ட்டில் மழையே இல்லாமல் கஷ்டப்பட்டுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை நிறைய பேஞ்சு கஷ்டப்படுத்துது. இது பார்த்திங்கன்னா எங்கள் அத்தை பொண்ணு வீட்டுக்காடு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாஞ்சு கிடக்கு. அதில் வேறு தண்ணி வேறு நிற்கிது. முன்னாடி மட்டும் நிற்கிதா இல்லை உள்ளேயும் நிற்கிதாங்கிறது தெரில. எவ்வளோ கஷ்டம் பார்த்துக்கோங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சாஞ்சது வண்டி விட்டு அறுக்க முடியாது. நம்ம கஷ்டப்பட்டு ஆளுங்களை கூப்பிட்டு தான் உடைச்சாகணும். ரொம்ப சிரமம் உடைக்கிறது இதுங்கிறது எல்லாமே. வண்டினா ஈஸியாக உடச்சி அடித்து கொடுத்துட்டு ஒரு மணி நேரத்தில் போயிடும். இப்போ ஆளுங்க விடும் போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் விவசாயிகளோட நிலமை.
ரொம்ப ஃபீலாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.